valarum murugan arul. 231வது வாரத்தினிலே சண்முக பெருமானுடைய உத்தரவு. 6 அபிஷேகங்கள் ஒவ்வொரு செவ்வாயும் எனக்கு நீ செய்து பலனடைவாயாக அப்படின்னு சொல்லி எப்போ கொடுத்தாருன்னா, இன்றைக்கி காலையில் நான் குளித்து இங்கே வந்துட்டு முருகாங்கும்போது உத்தரவு கொடுத்தாரு. உடனே 6 அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து அபிஷேகம் நடக்க போகுது. சரவண பவன். அடுத்து பன்னீர். காசியில் வந்து வந்த திருநீர் எனக்கு 48 நாள் மௌனம் வரத்துக்கு முத நாள் கொண்டாந்து கொடுத்தாங்க.
கரோகரா. valarum murugan arul. ஞாபகப்படுத்துவது என்பது மிக சக்தியானது. அந்த ஞாபகம் என்பதை ஞான சக்தியாக கொடுப்பது தமிழ் முதற்கடவுளாகிய முருகவேலனுடைய மாபெரும் சக்தி. 230 வாரம் நான் கண்மூடி அவருக்கு தீபார்த்தனை காண்பித்தேன். நீங்கள் எல்லாம் அறிந்தது ஒன்று. நேற்று நீ கண் விழித்து தீபார்த்தனை காண்பிக்கிற அப்படின்னு சொல்லி என்னுடைய உள் மனசு சொன்னது. அப்புறம் உடனே அதை வாட்ஸ்அப்பில் போட்டாச்சு. இன்னைக்கு காலைல நான் குளிச்சு முருகா அப்படின்ட்டு வந்து கையெடுத்து கும்பிட்டோன்னே, எனக்கு 6 விதமான அபிஷேகங்கள் நீ இப்போ கண்டு மகிழு, நான் அபிஷேகத்துக்கு தயாராகிட்டேன் அப்படின்னாரு. எல்லா அபிஷேகம் இப்போ பார்த்துருப்பீங்க. சரி, 2025க்கு உண்டான அவருடைய பதிவு. ஏற்றம் என்பதை என்னிடத்தில் வந்தாய் மட்டுமே கிடைக்கும், ஏணி என்பதை நானே உனக்கு தருவேன். ஏற்றம் என்பதை என்னிடத்தில் மட்டும் வந்தாய் மட்டும் கிடைக்கும், ஏணி என்பதை நானே உனக்கு தருவேன். ஏக்கம் என்பது எல்லா உயிரினங்களுக்கும் உள்ளது. ஆனால் மாற்றம் என்பது நமது மனது. அந்த மனதை மாற்றி முருகனே சரணாதிகடம் அடைந்து அவருடைய அபிஷேகங்கள், ஆராதனைகள், அபூர்வங்கள், எண்ணற்ற சக்திகளை நீங்கள் பார்த்து மகிழ்ந்து தீபமேற்றி இன்று கொடுக்கக்கூடிய திருச்சொல் மந்திரத்தை எல்லா அலங்காரத்தோடும் பார்த்து ரசித்து உங்களுடைய உள்ள மகிழ முருகப்பெருமான் 2025 கந்த சஷ்டிக்கு உங்களை எல்லாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை உணருங்கள்.
முதல்ல சொன்னேன் இல்லையா, ஏற்றம் அப்படிங்கிற அதுதான் இந்த வாரத்தினுடைய நீங்கள் எழுத வேண்டிய தலைப்பு. அது என்னன்றது மறந்துச்சு. இப்போ இது முதல் துவக்கம் தான். எனக்கு அபிஷேகம் எப்படி பண்ணணும்னு கூட தெரியாது. முதல் துவக்கம் தான். அப்புறம் பொட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு அப்புறம் தீபார்த்தனை காமிக்கணும் கூட எனக்கு தெரியாது. இந்த வாட்டி முதல் 5:15 6:10க்கு தான் இந்த உத்தரவு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி தான் ரெடியானா. அடுத்த வாரத்துலேருந்து அவர் என்னென்ன அபிஷேகத்திற்கு நம்ம கட்டளையிறாரோ அது மாதிரி கிடைக்கும். அருகில் உள்ளவங்க இந்த அபிஷேகத்தில் வந்து கலந்துக்கங்க. பெரிய ஒரு மனப்பாரம் உள்ளவங்க இந்த அபிஷேக கட்டளையை ஏற்றுக்கலாம். இதுக்கு வந்து பொறுப்பு வந்து திரு கோவிந்தராஜன் அவர்களை நான் வந்து போடுறேன். அவர் நம்பர் போடுவாங்க. அவங்களுக்கே இந்த செய்தி இன்னும் போயிருக்காது. இந்த அபிஷேகத்தை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கல்யாணங்கள், அப்புறம் வந்து சொத்து பிரச்சனை, குழந்தை பாக்கியம், மற்ற வாழ்வில் எத்தனையோ சிக்கல்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து முருகன்கிட்ட நீங்கள் வேண்டி அபிஷேகத்துக்கு நீங்கள் கட்டளைதாரராக சண்முக பெருமானுடைய திருவடி முன்னாடி உட்காரலாம். இதுக்கு வந்து முழு பொறுப்பு வந்து திரு கோவிந்தராஜன் அவர்கள். அவருக்கே இந்த செய்தி தெரியாது. இனிமேல் தான் நான் கூப்பிட்டு அவர் சொல்லணும். வேடங்கள் பல உண்டு, வழிகள் பல உண்டு, ஒளிகள் பல உண்டு. ஓம் என்கின்ற பிரகாண மந்திரத்தில், சரவணவா என்கின்ற மந்திரத்தில் எழுந்தரித்து வந்த எம்பெருமான் முருகக்கடவுள், அப்பனுக்கு பாடத்தை கற்பித்த எம்பெருமானுடைய திருவடிகளை ஒவ்வொருவரும் வாரந்தோறும் அவருடைய அபிஷேகங்களை நீங்கள் கண்டு உணர்ந்து, அதுவும் மார்கழி 2 இன்னைக்கு தேவாதி தேவர்களா இந்த பூலோகத்தை காக்கிறக்காண்டி ஒவ்வொரு வேடத்துல வருவாங்களாமா. இப்ப இந்த வேடம் எனக்கு அதான் அவர் கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த வேடத்தை நீங்க ஒரு நாள் கூட பார்த்துருக்க மாட்டீங்க. தேவர்கள்லாம் பல ரூபத்துல வேட இங்க பூலோகத்துக்கு வருவாங்க. அவங்க வந்து வருஷம் 365 நாளும் தியானத்துல இருப்பாங்க. ஆனா அவங்க யாரோ ஒரு ரூபத்துல எறும்பு மூலியமாவது இந்த உலகத்துக்கு வரணும்னு சொல்லி இறைவனுடைய படைப்பு. அதுக்கு தான் இந்த மார்கழி 30க்கு கோயில்லாம் அதிகாலையில திறக்கிறாங்க. அபிஷேகங்கள் அது அதிகாலையில் பண்றாங்க. கொடிமர நமஸ்காரங்கள் அதிகாலையில் பண்றாங்க. நிறைய அதுல ஐதீகம் இருக்கு. அதனால நமக்கு மார்கழி மாசம் அதுவும் கொடுத்துருக்காரு. கூட்டுத்தொகை 231 கூட்டுனா 6. அப்ப இதை வந்து எவ்வளவு திவ்யமா நீங்க நேர்ச்சு உங்களுடைய ஒவ்வொருடைய பாரத்தையும் இறக்கணும்னு நீங்க மனதார வேண்டிக்கங்க. விளக்கு ஏற்றுற அன்பு உள்ளங்களுக்கு பூராமே முருகப்பெருமான் அவங்க அவங்களுக்கு உண்டான காரியத்துக்கு தடை இல்லாமல் கொடுப்பாரு, வறுமையை நீக்குவார், வாரி வாரி கொடுப்பார். எல்லாம் அவருடைய திருவருளால் வளரும் மலரும். இந்த கட்டளையை ஏற்றுக்கொள்பவங்களுக்கு அடுத்தடுத்த தகவல் வரும். எனக்கு இதை பற்றி தெரியாது. அவர் கோவிந்தராஜன்ட்ட இன்றைக்கோ தோது போல் பேசுவேன். அதுக்கு என்ன கட்டணம், என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறத நாங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லிடுவோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கட்டளை ஏற்றுக்கலாம் பக்தர்கள் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவண பவா.